நம்ம இன்றைக்கி வந்து காஞ்ச பட்டாணி வாங்கி நனைய போட்டு வச்சுருக்கோம். பச்சை கலர் பட்டாணி. இது நல்லா வந்து இப்படி கிள்ற வர்ற அளவுக்கு நனையணும். நைட்டு நனைய போட்டோம்னா நம்ம காலையில் செய்யலாம். காலையில் நனைய போட்டால் சாயங்காலம் செய்யலாம். உடனே நம்ம செஞ்சோம்னா அந்த அளவுக்கு ஊறி போயிருக்காது. நம்ம குக்கரில் வந்து ரெண்டு மூணு விசில் வச்சுட்டோம் அப்படின்னா தொளி மட்டும் கலண்டுரும், அந்த பயிர் பூரா குழஞ்சி போயிடும். துவரம் பருப்பு மாதிரி அப்படி கலண்டு போயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நனைய வச்சு நல்லா நம்ம இப்போ கூட்டு வைக்க போகிறோம், பட்டாணி கூட்டு. இப்போ பட்டாணி கூட்டுக்கு தேங்காய் அரைச்சிக்கிடுவோம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். வெள்ளைப்பூடு வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிடுவோம். இது வந்து சோம்பு, பெரிய சீரகம், இதையும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ரொம்ப போட்டுற வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா நம்ம மசாலா பொடியிலே எல்லாமே இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தேங்காயை அரைச்சிட்டோம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கிறோம் நைஸாக. நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு பட்டையும் ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டுக்கிறோம். பட்டை நிறையா போட்டுற வேண்டாம், பட்டை கிராம்பு கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ வந்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், போட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கிறணும். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி. இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த பட்டாணி இதெல்லாம் வந்து நம்ம உப்பு கூடிடக்கூடாது. உப்பா உப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம பட்டாணிலாம் வாயில் வைக்க ஆகாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கு மாற்று பொருளே கிடையாது. வேணும்னா உருளைக்கிழங்கு வெட்டி போடலாம். ரொம்ப உப்பாயிருச்சுன்னு தெரிஞ்சால் உருளைக்கிழங்கை வந்து ரெண்டு மூணாக வெட்டி அதில் போட்டு பண்ணினோம்னா உப்பு குறையும்.
இது நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு இதே போதும். இப்போ வந்து நம்ம பட்டாணியை கழுவி வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து நைட்டே நனைய போட்டோம்னா காலையில் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், வெந்துடும். அந்த நனைய வச்ச தண்ணியை வந்து நம்ம கழுவி கீழே ஊற்றிடணும். பட்டாணியை வந்து வேறு பாத்திரத்தில் வேக வச்சு அதுலேயும் இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து ஒரே இதாக ஒன்றாவே போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்க போகிறேன். இப்போ நம்ம வீட்டு குழம்பு பொடி, நம்ம பொடி ரொம்ப போட வேண்டாம், மசாலா அதிகமாயிரும், கொஞ்சம் போட்டால் போதும். தனி மிளகாய் பொடி. ஏன்னா இந்த வட்டம் வந்து நான் அரைக்கும் போது கம்மியாக வத்தல் போட்டேன். வத்தல் வந்து கரெக்டாக தான் போட்டேன், ஆனால் காரமான வத்தல் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்குது. இப்போ தேங்காய் அரைச்சதை போட்டுக்கிடுவோம். தேங்காய் அரைச்சது நான் அதிகமாக அரைச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். நம்ம ரெண்டு விசிலுக்கு மேலே விட்டுறக்கூடாது. ரெண்டு விசில் அடுத்தடுத்து வந்துடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கால் மணி நேரம் கழித்து கூட குக்கரை திறக்கலாம், நல்லா வெந்திருக்கும். நம்ம ரொம்ப வந்து வச்சுட்டோம் அப்படின்னா கூழ் மாதிரி ஆயிரும். பட்டாணி எடுத்து சாப்பிட்றதுக்கு நமக்கு பட்டாணியாக இருக்காது. இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் வச்சுக்கிருவோம். நான் பட்டாணியை வந்து ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். அடுப்பை வந்து நான் குறைச்சே தான் வச்சுருந்தேன். நம்ம அதிகமாக வச்சுட்டோம்னா இந்த மாதிரி வத்தி கட்டியாக வராது, பிடிச்சி போயிடும். இதுவே நல்லா ஒட்டலை, ஆனால் ஒட்டுற அளவுக்கு வந்துருச்சு. நம்ம அதிகமாக வச்சுட்டோம் அடுப்பை அப்படின்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். பட்டாணி வந்து பிடிச்சிருச்சுன்னா வாடை ஒரு மாதிரி நல்லா இருக்காது. பட்டாணி நல்லா நசுங்க வருது, நல்லா வெந்து போச்சு. இது வந்து காஞ்ச பட்டாணி நல்லா நனைய போட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் நனைய வச்சு நம்ம அதை வேக வச்சுருக்கோம். நம்ம மொத்தமாகவே நம்ம பச்சை பட்டாணிக்கு எப்படி வைப்போமோ அந்த மாதிரி மசாலா எல்லாம் ஒன்றாவே போட்டு வச்சுட்டோம். சில பட்டாணியில் வந்து நம்ம தனியாக நம்ம நனைய வச்சு ரெண்டு விசில் விட்டு த அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றலாம். தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பட்டாணி மட்டும் போட்டு. இப்போ நான் அப்படி செய்யாமல் நனைய வச்சு அதை வந்து மொத்தமாகவே நான் வந்து எல்லாம் ஒன்று போல் கூட்டி வச்சு ரெண்டு விசில் வச்சு இறக்கியிருக்கேன். இது வந்து எல்லா குழம்புக்குமே தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரமாகவும் வச்சுருக்கேன். நல்லா இது வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம சப்பாத்தி பூரி அது தொட்டுக்கிறணும்னா ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம். உருளைக்கிழங்கும் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் கறி மசாலா பட்டை எல்லாம் போட்டிருக்கேன், இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கேன். அதனால் நல்லா நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்றதுக்கு எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.